வணக்கம், நமஸ்தே, ஹலோ. 30 டேஸ் ஸ்போக்கன் ஹிந்தி சேலஞ்சில் இன்னைக்கு டே
3ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்தி டே 2ல் நீங்கள் பார்த்த எல்லா 25 சென்டென்ஸை எப்படி இன்றைக்கி மேக் பண்ணணும் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஹிந்தி கற்றுக்கணுன்னு நினச்சி நீங்கள் ஆர்வமாக இருக்க உங்கள் எல்லாருக்கும் இந்த டே 3 கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்க போது, அதை நீங்கள் பிலீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் கொடுத்துருக்க எல்லா சென்டென்ஸும் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டே 2ல் நம்ம நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், பெற்றுக்கொள் லேலோ, எடுத்துகிட்டு வா லேக்கராவோ, வாங்கு கரிதோ, கூட்டிட்டு வா லேக்கராவோ, கொண்டு வா லாவோ, அனுப்பு பேஜோ. இது மாதிரி நம்ம 25 வார்த்தைகள் நம்ம படித்தோம். அந்த 25 வார்த்தைகள்லேருந்து 6 வார்த்தை எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்றத லெசன் 2ல் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் தான் லெசன் 3ல் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மொதல் சென்டென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொண்டு போ, லே ஜாவோ. இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாயி மேரே லியே ஏ சாக்லேட் லே ஜாவோ அப்படின்னா, brother take chocolate for me, எனக்காக இந்த சாக்லேட்டை எடுத்துகிட்டு போ, கொண்டு போ அப்படின்றத குறிக்கிறதுக்கான சென்டென்ஸ் தான் பாய் மேரே லியே ஏ சாக்லேட் லே ஜாவோ. அடுத்த வார்த்தை கல் மே ஏ பேக்கெட் லே ஜாவுங்கா. இந்த இடத்துல லே ஜாவுங்கா ஏன் வருது அப்படின்னா, நாளைக்கு, கல் அப்படின்ற சென்டென்ஸ் நாளைக்குன்னு குறிக்குது. அப்போது இது ஃப்யூச்சர் டென்ஸில் வர்றதுனால லே ஜாவுங்கா அப்படின்னு வரும். அடுத்த வார்த்தை மேரே லியே ஏ ஃபைல் லே ஜாவோ அப்படின்னா எனக்காக இந்த ஃபைலை கொண்டு போ அப்படின்னு சொல்லணும். மேரே லியே ஏ ஃபைல் லே ஜாவோ, மேரே லியே ஏ ஃபைல் லே ஜாவோ. அடுத்த பாயிண்ட், எடுத்துட்டு போ, லேக்கர் ஜாவோ. இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலான்னு பார்ப்போமா? வ ஏ பேக் லேக்கர் கயா ஹே, he took his bag. இந்த இடத்துல லேக்கர் கயா ஹே அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, பாஸ்ட் டென்ஸில் வர்றதுனால கயா ஹே அப்படின்னு சொல்லணும். வ ஏ பேக் லேக்கர் கயா ஹே. அடுத்த சென்டென்ஸ், பாய் மேரே லியே ஏ சாக்லேட் லேக்கர் ஜாவோ, brother take chocolate for me அப்படின்னு நம்ம ஏற்கனவே இந்த சென்டென்ஸ் பார்த்தோம்ல, அதையும் லேக்கர் ஜாவோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாய் மேரே லியே ஏ சாக்லேட் லேக்கர் ஜாவோ, பாய் மேரே லியே ஏ சாக்லேட் லேக்கர் ஜாவோ.
அடுத்த பாயிண்ட், யார் மேரே லியே ஏ சார்ஜர் லேக்கர் ஜாவோ. அதாவது யார் அப்படின்னா ஒரு நண்பரை குறிக்கிறதுக்கு ஹிந்தியில் யார், கியா யாரே அப்படின்னா ஒரு நண்பனை பேசக்கூடியது. யா மேரே லியே ஏ சார்ஜர் லேக்கர் ஆவோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? லேக்கர் ஆவோ. இதை வச்சு 3 சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? பாயி மேரே லியே ஏ பானி லேக்கர் ஆவோ. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சிமிலர் சென்டென்ஸ் தான் நான் கொடுத்துட்டே வருவேன். அப்போ தான் உங்களுக்கு சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது தீதி. தீதினா சிஸ்டரை குறிக்கும். தீதி மேரே லியே ஏ கானா லேக்கர் ஆவோ. கானா லேக்கர் ஆவோ. அடுத்தது யார் மேரே லியே ஏ ஃபோன் லேக்கர் ஆவோ. ஃப்ரெண்டுக்கு யார் சொல்லணும், சிஸ்டருக்கு தீதி சொல்லணும், பிரதருக்கு பாய் சொல்லணும். நீங்கள் இந்த இடத்துல யார் வேணாலும், ஃபார் எக்ஸாம்பிள் மதர், ஃபாதர், யார் வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஹோம்ஒர்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். மேரே லியே அப்படின்னா எனக்காக, ஓகேவா? அடுத்தது கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வா அப்படின்றதுக்கு லேக்கர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். பெஹலா சென்டென்ஸ், முதல் சென்டென்ஸ் அப்படின்னு அர்த்தம். முஜே ஏ சபி ஃபைல் லேக்கர் ஆவோ. இந்த இடத்துல கூட்டிட்டு வா, வான்றதுக்கு ஆவோ, அப்போ லேக்கர் ஆவோ. Bring all these files for me, எல்லா ஃபைலும் எடுத்துட்டு வா அப்படின்றதுக்கு முஜே ஏ சபி, சபினா எல்லா அப்படின்னு அர்த்தம். சபி ஃபைல் லேக்கர் ஆவோம். அடுத்த வார்த்தை கல் மே ஏ சாமான் லேக்கர் ஆவுங்கா. ஏன்னா இது நாளைக்கு டுமாரோவை குறிக்கிறதுனால ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். வ ஏ பேக் லேக்கர் ஆவோ. அவன் வந்து ஒரு பேக்கை எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு குறிக்கும். இந்த இடத்துல நான் present tense, future tense, past tense இது மூணுத்தையுமே நான் உங்களுக்கு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்ததான் கூட்டிட்டு போ. இது வந்து நான் ஏற்கனவே கூட்டிட்டு வா லேக்கர் ஆவோ எப்படி சொன்னனோ, லேக்கர் ஜாவோக்கு நீங்கள் சேம் சென்டென்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அதை ஹோம்ஒர்க்காக எனக்கு பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படி, படோ. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லணும் பார்த்தீங்கன்னா முஜே ஏ பத்திர படோ. முஜே, முஜேனா எனக்கு, ஏ பத்திர, பத்திரனா லெட்டர், படோ, படோனா படி அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் ஃபியூச்சர் டென்ஸில் எப்படி மேக் பண்ணலான்னு பார்ப்போமா? கல் மே ஏ ஆர்டிக்கல் படுங்கா. படுங்கானா என்ன சொல்லணும்? I will read this article tomorrow அப்படின்னு அர்த்தம். நாளைக்கு நான் இந்த ஆர்டிக்கலை படிப்பேன் அப்படின்றதுக்கு அர்த்தம். வ ஏ கிதாப் பட் ரஹா ஹே. பட் ரஹா ஹேனா he is reading this book, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்றத எப்படி சொல்லணும்? வ ஏ கிதாப் பட் ரஹா ஹே. பட் ரஹா ஹேனா என்ன சொல்லணும்?
அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல அவள் படித்து கொண்டு இருக்கிறாள். இதை எப்படி சொல்லலாம்னா வ ஏ கிதாப் பட் ரஹா ஹே. லடுக்காக்கும் லடுக்கிக்கும் வ தான் வரும். முஜே ஏ பத்திர படோ, கல் மே ஏ ஆர்டிக்கல் படுங்கா, வ ஏ கிதாப் பட் ரஹா ஹே அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எழுது லிக்கோ. இதை எப்படி ஹிந்தியில் மேக் பண்ணலான்னு பார்ப்போமா?
லிக்கோ படோ நாங்கள் படித்தோம்ல, இங்கே வந்து லிக்கோ எழுதுறதுக்கு லிக்கோ சொல்லணும். கல், கல்லுன்னா என்ன சொல்லியிருக்கேன்? ஃப்யூச்சர் டென்ஸ், டுமாரோக்கு கல் வரும். கல் மே ஏ ஆர்டிக்கல் லிக்குங்கா. இந்த இடத்துல ஃப்யூச்சர் டென்ஸ்னால ங்கா அப்படின்னு யூஸ் பண்ணி சொல்லணும். கல் மே ஏ ஆர்டிக்கல் லிக்குங்கா, வ ஏ ரிப்போர்ட் லிக் ரஹா ஹே. கண்டினியூஸாக எழுதிட்டே இருக்கனால லிக் ரஹா ஹே. பட் ரஹா ஹே அப்படின்னா படிச்சுக்கிட்டே இருக்கான், எழுதிக்கிட்டே இருக்கிறதுக்கு லிக் ரஹா ஹே. வ ஏ ரிப்போர்ட் லிக் ரஹா ஹே. இந்த இடத்துல ஒர்க்கு பதிலாக நீங்கள் லடுக்காவோட பெயர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ராஜு ஏ ரிப்போர்ட் லிக் ரஹா ஹே, ராமு ஏ ரிப்போர்ட் லிக் ரஹா ஹே. இந்த இடத்துல லடுக்கியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ராணி லிக் ரஹா ஹே அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேல் பூச்சோ. பூச்சோனா கேட்குறது. முஜே ஏ ஜான்காரி பூச்சோ. இந்த ஜான்காரினா இன்ஃபர்மேஷன் அப்படின்னு குறிக்கும். முஜே ஏ ஜான்காரி பூச்சோ, முஜே ஏ ஜான்காரி பூச்சோ. Ask for this information for me, எனக்காக இந்த இன்ஃபர்மேஷனை கேளு அப்படின்றத முஜே ஏ ஜான்காரி பூச்சோ. கல் மே ஏ சவால் பூச்சுங்க. சவால்னா கொஷின், கேள்வி. சவாலுக்கு கேள்வி யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல வன்றது லடுக்காவையும் குறிக்கும் லடுக்கியும் குறிக்கும். நீங்கள் எதை வேணாலும் ஒன்றா சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வ ஏ பாத் பூச் ரஹா ஹே, அதாவது கண்டினியூஸாக கேட்டுட்டு இருக்கிறதுனால பூச் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே ஏ ஜான்காரி பூச்சோ அப்படின்னு சென்டென்ஸை மேக் பண்ணி நீங்கள் ஓனாக வேறு சென்டென்ஸ் கூட மேக் பண்ணிக்கலாம். அடுத்தது கேள். கேளுக்கு மாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. முஜே பானி மாங்கோ, எனக்காக தண்ணி கேளு அப்படின்னு அர்த்தம். முஜே பானி மாங்கோ, முஜே தூத் மாங்கோ, முஜே பேனா மாங்கோ, குச் பி ஆப்கோ கியா சாயே வோ டால் சக்தே. दूसरा சென்டென்ஸ் முஜே கிதாப் மாங்கோ, எனக்காக புக்கு வாங்கு. மாங்கோனா கேள் அப்படின்னு அர்த்தம். முஜே மதத் மாங்கோ, மதத்னா ஹெல்ப்புன்னு அர்த்தம், உதவின்னு அர்த்தம். மதத் மாங்கோ. அடுத்தது காட்டு. காட்டுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? தேக்கோ. தேக்கோ வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? முஜே ஏ ரிப்போர்ட் தேக்கோ, முஜே ஏ புஸ்தக் தேக்கோ, ஆப்கோ கியா லக்தா ஹே வோ டால் சக்தே. அடுத்தது தூசரா சென்டென்ஸ் கல் மே ஏ ப்ராஜெக்ட்
அதாவது இந்த இடத்துல கல் வந்ததுனால தேக்குங்கா அப்படின்னு சொல்லணும். கல் மே ஏ ப்ராஜெக்ட் தேக்குங்கா. வ ஏ ஃபோட்டோ தேக் ரஹா ஹே, அதாவது அவன் வந்து காட்டிட்டு இருக்கான். தேக் ரஹா ஹே, வ ஏ ஃபோட்டோ தேக் ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். இப்போது இதை வச்சு நான் உங்களுக்கு மூணு ஒரே மாதிரி சிமிலராக எடுத்துகிட்டு வரதுனால ப்ரெசன்ட் டென்ஸில் அதேமாரி நீங்கள் வந்து கண்டினியூ டென்ஸில் எப்படி பேசணும், பாஸ்ட் டென்ஸில் ஃப்யூச்சர் டென்ஸில் எப்படி பேசணும்னு ஓரளவுக்கு டே 3லேயே நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க. போக போக வர சென்டென்ஸில் எப்படின்னு பார்க்கலாம். பனானா ஹே, அதாவது ப்ரிப்பேர் பண்ணுறது, மேக். முஜே ஏ ரிப்போர்ட் பனானா hey, I have to make this report. அடுத்தது future tense, I will make this project tomorrow. இது எப்படி சொல்லலாம்? கல் மே ஏ ப்ராஜெக்ட் பனாவுங்கா. பனாவுங்கானா மேக் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். வ ஏ பட் பனா ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்த சென்டென்ஸ் கண்டுபிடி, ஃபைண்ட். அதுக்கு எப்படி சொல்லணும்? கோஜோ. கோஜோ இதே எப்படி ஹிந்தியில் சென்டென்ஸ் மேக் பண்ணலான்னு பார்ப்போமா? பாய் மேரே லியே ஏ கானா கோஜோ, எனக்காக தூண்டு, தூண்டுனாலும் தேடுன்னு அப்படின்றத அர்த்தம் குறிக்கும். ஃபைண்ட் அப்படின்னு குறிக்கும். Brother find this song for me அப்படின்றதுக்கு இதுக்கு அர்த்தம். தீதி மேரே லியே ஏ ஆப் கோஜோ, அதாவது எனக்காக இந்த ஆப்பை தேடு. தீதினா சிஸ்டர். ஃப்ரெண்ட் யார் மேரே லியே ஏ ஹோட்டல் கூஜோ, அதாவது கோஜோ. கோஜோனா என்னது? ஃபைண்ட், தேடுறது அப்படின்னு அர்த்தம். யார் மேரே லியே ஏ ஹோட்டல் கோஜோ, கோஜோனா ஃபைண்ட் பண்ணுறது, தேடுறது அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெண்ட் எனக்காக ஹோட்டல் தேடுங்க அப்படின்னு அர்த்தத்தை குறிக்கும். அடுத்தது யோசிங்கள். யோசிங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? சோச். சோச்னா இது வச்சு சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணலாம்னு பார்ப்போமா? முஜே is समस्या की बारे में सोचना है. I have to think about this problem. சமஸ்யா அப்படின்னா ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். சமஸ்யா அப்படின்னு சொல்லணும். முஜே ஏ சமஸ்யா கி பாரே மே, அதாவது ப்ராப்ளத்துக்காகனால பாரே மே சோச்னா ஹே, சோச்னா ஹேனா யோசிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஃபியூச்சர் டென்ஸ். கல் மே ஏ பரியோஜனா கி பாரே மே சோச்சுங்கா, அதாவது ப்ராஜெக்டுக்கு தான் பரியோஜனா அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஏ வ விசார் கி, விசாரனா திங்க், விசார் கி பாரே மே சோச் ரஹா ஹை, இதாவது ஐடியாக்காக நான் யோசிக்கிறேன். விசார், விசாரனா ஐடியா அப்படின்னு அர்த்தம். வ ये विचार की बारे में सोच रहा है, वह ये विचार की बारे में सोच रहा है. அதாவது சோச், இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்ததான் ஓட்டு, டிரைவ், அதாவது காடி செல்னா, இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? மே காடி செல் ரஹா ஹூ, அதாவது நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன். ஐ ஆம் டிரைவிங், நான் வந்து டிரைவிங்கில் இருக்கேன். இது எப்படி சொல்லணும்? மே காடி செல் ரஹா ஹூம். வ காடி செல் ரஹா ஹே. அடுத்த சென்டென்ஸ் என்ன? வ காடி செல் ரஹா ஹே. இந்த இடத்துல லடுக்காவை குறிக்கிறதுனால வ வருது. அடுத்தது முஜே காடி செல்னா ஹே, I have to drive, நான் கண்டிப்பாக ட்ரைவ் பண்ணணும் அப்படின்றதுக்கு முஜே காடி செல்னா ஹே அப்படின்னா நான் கண்டிப்பாக ட்ரைவ் பண்ணணும். செல்னா, செல்னானா கண்டிப்பாக ட்ரைவ் பண்ணுறதுன்னு அர்த்தம். காடி செல், செல் அப்படின்னா வண்டி ஓட்டுறது அப்படின்னு அர்த்தம். மே காடி செல் ரஹா ஹூம், வ காடி செல் ரஹா ஹே, முஜே காடி சலானி ஹே. சலானி ஹேனா I have to drive, Chalani அப்படின்னு சொல்லணும். முஜே காடி சலானி ஹே. அடுத்தது நோ, எனக்கு தெரியும். எனக்கு முஜே ஜானா ஹே, எனக்கு தெரியும். ஜானா ஹே, முஜே ஏ ஜானா ஹே அப்படின்னா I need to know this அப்படின்னா முஜே ஏ ஜானா ஹே, எனக்கு தான் இது தெரியுமே அப்படின்றதுக்கு இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணும். வ ஏ ஜான்தா ஹே, ஜான்தா ஹேனா லடுக்காக்கு இந்த விஷயம் தெரியும், he knows this, அவனுக்கு இதுதான் தெரியுமே அப்படின்றத எப்படி சொல்லணும்? வ ஏ ஜான்தா ஹே. அடுத்தது மே கல் ஏ ஜானாவுங்கா அப்படின்னா ஜானானுங்கானா எனக்கு இது முன்னாடியே நாளைக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். I will know this tomorrow, எனக்கு இது கண்டிப்பாக நாளைக்கு தெரியும். இதை எப்படி சொல்லணும்? மே கல், கல் எங்கெல்லாம் ஃப்யூச்சர் டென்ஸ் டுமாரோ வருதோ அங்கெல்லாம் கல் யூஸ் பண்ணும். மே கல் ஏ ஜானுங்கா அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக நாளைக்கு தெரிஞ்சிரும் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ எனக்கு ஏற்கனவே தெரியும் ஜான்தா தா அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போமா? முஜே ஏ ஜான்தா தா அப்படின்னா எனக்கு இது முன்னாடியே தெரியும். வ ஏ ஜான்தா தா, அவனுக்கு இது முன்னாடியே தெரியும். ஹம்கோ, ஹம்னே, ஹம்னேனா எங்களுக்கு, எங்களுக்கு அதாவது நம்மளுக்கு, எங்களுக்கு அப்படின்றதுக்கு ஹம்னே சொல்லணும். ஹம்னே ஏ ஜான்தா தா, இதுதான் எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்றதுக்கு எப்படி சொல்லணும்? ஹம்னே சொல்லணும். அவனுக்கு எப்படி முன்னாடியே தெரியும் அப்படின்றத வ யூஸ் பண்ணணும். எனக்கு அப்படின்றபோது முஜே யூஸ் பண்ணணும். முஜேனா எனக்கு, வேணா அவனுக்கு, வேணா லடுக்கியவும் குறிக்கும், அதாவது கேர்ளுக்கும் குறிக்கலாம். அதே போல் நம்மளுக்கு, நமக்கு தெரியும் அப்படின்றதுக்கு ஹம்னே அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு தான் இது தெரியுமே அப்படின்றதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவை. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், வாண்ட்டுக்கு வரக்கூடிய தேவை வேற, ஜரூரத் வந்து நீடு, கண்டிப்பாக எனக்கு இது தேவை எனக்கு அப்படின்றதுக்கு ஜரூரத் யூஸ் பண்ணணும். இப்போ அதை வச்சு சென்டென்ஸ் மேக் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போமா? முஜே ஏ ஜரூரத் ஹே.
கண்டிப்பாக எனக்கு இது தேவை அப்படின்றதுக்கு எப்படி சொன்னோம்? முஜே ஏ ஜரூரத் ஹே. ஜரூரத் அப்படின்னா நீடு, தேவை அப்படின்னு குறிக்கும். முஜே ஏ கப்படா பஹோத் ஜரூரத் ஹே, முஜே ஏ கர் பஹோத் ஜரூரத் ஹே அப்படின்னா எனக்கு இது கண்டிப்பாக தேவை அப்படின்ற இடத்துலலாம் நீங்கள் ஜரூரத் யூஸ் பண்ணலாம். ஹம்னே ஆப்கி ஜரூரத் ஹே, எனக்கு உங்களோட தேவை இருக்கிறது. ஹம்னே ஆப்கோ ஆப்கி ஜரூரத் ஹே, உங்களோட தேவை எனக்கு இருக்குது. முஜே பைசா ஜரூரத்தே அப்படின்னா எனக்கு காசு ரொம்ப தேவை அப்படின்னு குறிக்கிறது தான். அடுத்ததான் சஹானா. சஹானானா எனக்கு வேணும் அப்படின்னு அர்த்தம். முஜே ஏ சஹனா ஹே, இந்த இடத்துல சாய் ஹேன்னு யூஸ் பண்ணலாம், சஹனா ஹேன்னு யூஸ் பண்ணலாம். ஹம்னே ஆப்கி மதத் சஹனா ஹே, மதத்னா ஹெல்ப்னு அர்த்தம். We want your help, எனக்கு உங்களோட உதவி தேவை அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? ஹம்னே ஆப்கி மதத், மதத், மதத்னா ஹெல்ப்பு அப்படின்னு கொஞ்சம். சஹனா, சஹனா ஹே, हमने आपकी मदद चाहना है, मुझे एक नया फ़ोन चाहना है அப்படின்னா I want a new phone, எனக்கு புது ஃபோனு வேணும். வேணுன்ற இடத்துல சஹானா யூஸ் பண்ணும். ஜரூரத்னா தேவை, தேவைன்ற வர இடத்துல ஜரூரத் யூஸ் பண்ணும். சஹானா அப்படின்ற இடத்துல எனக்கு வேணும் அப்படின்றத குறிக்கும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். வாண்ட்டு நீடு ரெண்டுத்துக்கும் சிமிலராக இருக்கும். அது எங்கே பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல கரெக்டாக பயன்படுத்தலாம். அடுத்ததான் லாஸ்ட் அணிய, வியர், பெஹன். ஒரு துணி நான் வியர் பண்ணணும் அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலான்னு பார்ப்போமா? மே ஏ கப்படா பேனா சாத்தா who, I want to wear this clothes. மே ஏ கப்படா, கப்படா, கப்படேனா என்னது? துணி. கப்படேனா என்னது? துணி. பெஹனா, பெஹனானா வியர், போட்டுக்கிறது. வியர் சாத்தா ஹூ, அதாவது சஹத்தா ஹூ அப்படின்னா வந்து நான் வந்து I want to wear this clothes அப்படின்றத அர்த்தம் குறிக்கும். அடுத்ததா வ லடுக்கா, வ ஏ ஜாக்கெட் பேன்தா ஹே, அவன் வந்து இந்த ஜாக்கெட்டை போட்டுக்கிறான். வ ஏ ஜாக்கெட் பேன்தா ஹே, ஜாக்கெட்டுக்குன்றதை ஹிந்தியில் ஜாக்கெட்னே சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முஜே ஆப்னி நயி ட்ரெஸ் பெஹனி ஹே, நய ட்ரெஸ் அப்படின்னா என்னது? புதிய துணி, நியூ ட்ரெஸ் அப்படின்றதுக்கு நயா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. முஜே ஆப்னி, ஆப்னி அப்னி நயா ட்ரெஸ் பெஹனா ஹே, I have to wear new dress. அப்னி என்னோட புதிய துணியை நான் போட்டுக்கணும். முஜே அப்னி நயா ட்ரெஸ் பெஹனா ஹே, நயானா இந்த இடத்துல புதிய துணி. நீங்கள் நயா வச்சு புதுசாக சென்டென்ஸ் ஓனாக க்ரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், முஜே ஏ நயா சாரி பெஹனா ஹே, புதிய புடவை நான் கட்டணும் அப்படின்றதுக்கு நயா அப்படின்னு யூஸ் பண்ணலாம். இதை வந்து
புராணானா நான் வந்து போக போகிற கிளாஸில் புராணானா என்னன்னு சொல்கிறேன். புராணானா ஓல்டு, அதாவது நயானா புதியது, புராணானா ஓல்டு. முஜே அப்னி புராணா ட்ரெஸ் பெஹனா ஹை, என்னோட ஓல்டு ட்ரெஸ்ஸை நான் வியர் பண்ணிக்கணும் அப்படின்ற சென்டென்ஸை எப்படி வேணாலும் சென்டென்ஸ் மேக் பண்ணி பேசலாம். இப்போது நம்ம கற்றுக்கிட்ட இந்த 25 வார்த்தையில் நான் வந்து ஒரு ஒரு சென்டென்ஸ்க்கும் 3 3 சென்டென்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கிரேட் எக்ஸாம்பிளாக இந்த 3 3 சென்டென்ஸ் நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஐ எங்கே யூஸ் பண்ணணும், ஹீ எங்கே யூஸ் பண்ணணும், I have எங்கே யூஸ் பண்ணணும், I will எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த டே 3 கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா don't worry, போக போக கிளாஸில் நான் உங்களுக்கு present tense, past tense, future tense, continue tense இது எல்லாத்தையும் பர்ஃபெக்ட் டென்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்லித் தருவேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த சுச்சுவேஷனில் என்னென்ன சமயத்தில் இந்தந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த மாதிரி சென்டென்ஸ் நான் மேக் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறத நீங்கள் உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியில் ஃபார் எக்ஸாம்பிள் பெஹனானா வியர் பண்ணிக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த சென்டென்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த அந்த 25 வார்த்தைகளை நோட் பண்ணி நான் சொல்லி கொடுத்த 3 3 எக்ஸாம்பிள் சென்டென்ஸை எக்ஸாம்பிளாக வச்சுக்கிட்டு நீங்கள் லடுக்கா வர இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஒர்க் ஏ ஜாக்கெட் பெஹனா ஹே, அந்த இடத்துல நீங்கள் she wear this jacket, அதுக்கும் வஹ் தான் வரும். நீங்கள் லடுக்கிக்கும் லடுக்காக்கும் வ தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து வ எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றத என்னோட பழைய வீடியோஸில் I, we, you, they, he, she, it இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எங்கே எப்போ எப்படி யூஸ் பண்ணணும்னு ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். சப்போஸ் பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா don't worry, கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பின்னாடி போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏற்கனவே இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் எனக்கு பார்க்க டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா don't worry, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரப்போகிற நான் இந்த 30 டேஸ் கிளாஸில் உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஷியேட்டையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ ஒரு சென்டென்ஸை வச்சு எப்படி 3 சென்டென்ஸ் மேக் பண்ணோம் அப்படின்றத எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து புரிய வச்சுருப்பேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம்லாம் என்னன்னா, இந்த 25 வார்த்தைகளை நான் அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ளே நல்லா ப்ராக்டிக்கலாக பேசி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் கொடுத்த இந்த 3 3 சென்டென்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுத்தேன்ல, மே, வ, முஜே, இந்த மாதிரி சென்டென்ஸை எல்லாத்தையும் கண்டிப்பாக ஒரு தடவை ரீகால் பண்ணி கண்டிப்பாக பேசி ட்ரை பண்ணி பார்த்துட்டே வாங்க.
கடைசியாக தேவை ஜரூரத் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொல்லி கொடுத்தேன்ல, அதை வச்சு ஓனாக எப்படியாவது ஒரு 3 சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சென்டென்ஸ் ஜரூரத் வச்சு பேச முடிஞ்சாலும் கீழே இருக்க என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் சொல்லி கொடுத்த இந்த 25 வார்த்தையிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை உங்கள் மனதில் போய் பதிந்து ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ண க்ரியேட் பண்ண வந்தாலே உங்களால் கண்டிப்பாக ஹிந்தி பேச வைக்கிறதுன்றது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றத எனக்கும் பெருமையாக இருக்கும், உங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஜஸ்ட் லைக் that பார்த்துட்டு நம்ம லேர்ன் பண்ணிட்டு போகாமல் நான் கொடுத்த ஹோம்ஒர்க்கையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் என்னோட இந்த 30 நாள் பயணத்தில் கண்டிப்பாக ஹிந்தி கற்றுக்கிற பயணத்தை எந்த காரணத்தை கொண்டும் நடுவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ வரப்போகிற செக்மெண்ட்டில் நான் இதோ விட பெட்டர் வெர்ஷனில் உங்களுக்கு 30 நாளில் என்னென்ன சொல்லி கொடுத்தா உங்களால் ஹிந்தி பேச முடியும், புரிய வைக்க முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் கிளாஸ்க்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீட் பண்ணுறேன். Bye bye.